ஏழு முகத்தினால் மூன்று ஞான தங்கம். அங்கே சபகுலம் கொஞ்சம் மூன்று ஞான தங்கம். ஐந்தாறு கோபுரமா ஆயிரங்கால் மண்டபமா.
அஞ்சாறு கோபுரமா ஆயிரம் மண்டபமா,
ஐந்தாறு கோபுரமா ஆயிரம் மண்டபமா,
அஞ்சாறு கோபுரமா ஆயிரம் மண்டபமா.
சுத்தி வந்த கையேட பாரா ஓ மரோரா சுப்பிரமணிய கடவுள் என்பவரா. சுத்தி வந்த கையேடு பாரா ஓ மரோரா சுப்பிரமணிய கடவுள் என்பாரா. அந்த மலை இந்த மலை பக்கத்தில வந்த மலை,
அந்த மலை இந்த மலை பக்கத்தில்
அந்த மலை இந்த மலை பக்கத்தில வந்த மலை,
அந்த மலை இந்த மலை பக்கத்தில் வந்த மலை.
சுத்தி வந்த கையேட பாரா ஓ மரோரா சுப்பிரமணிய கடவுள் என்பாரா.
சுத்தி வந்து கையெழுப்பாரா ஓ மரோகரா சுப்பிரமணிய.
சுந்தரமுள்ள மாது
சுந்தர
சுந்தரமுள்ள மாது தொகையூர் அதியும் எச்ச அந்த பணிகள் பூண்டே இவள் ஆடையும் அலங்கரித்தே.
பூண்டு வினோதம் அலங்காரி
சந்தன புருகு ஜவ்வா சாந்து திலதமிட்டே விந்தையா பொன்னுருவி மாதே வினோதையால் வருகின்றாள்.
வினோதமா வருகின்றாளே.
திவ்யா பரிமாலங்க
ஜெகன்மோகன
திவ்யா பரிமாலங்க ஜனமோகனமுள்ள
திவ்யா பானே மரே
தேவி பொன்னுருவி வந்தா பகநாடியே
தேவி பொன்னுருவி வார்த்தை தாயே.
பந்ததா புடுவு ஜவா. ஏய், இப்போது நான் வந்திருப்பது யார் என்று தெரிந்து கொண்டாயா?
ஐயோ தலுக்கு முழுக்குன்னு தெரிதுமா இப்பதான் நீ யாருன்னு.
அந்த தங்கத்தாரிக சேலம் அந்த தங்கத்தாரிக சேலம் எங்கும் போல பறக்கே தேவி பொன்னுருவி வந்தா சபையன் நாடி, தேவி பொன்னுருவி வந்தா.
தேவி பொன்னுருவி வாரே சாமாயே.
ஏ கவலா, இப்போது நான் சபையில் வந்திருக்கிறேன்.
பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதுமா. பன்னெண்டு மணிக்கு மேலதான்
இப்போதான் தெரிது.
ஆ.
உங்களோட விஸ்வரூபமே எடுத்து படம் எடுத்து
தங்க ஓட்டானம் முன்ன
தேவி பொன்னுருவி
வைக்கட்டுமா வைக்கட்டுமா
வச்சுதான் பார்க்கட்டுமா?
வைக்கட்டுமா வைக்கட்டுமா,
வைக்கட்டுமா வைக்கட்டுமா வச்சுதான் பார்க்கட்டுமா?
எங்க வைக்கணும் தெரியுமா? உன்னை உன்னை இங்க கீழே வச்சுன்னா தாங்காது, மேல ரெண்டு அடுக்குல வச்சுன்னா தாங்காது.
ஆ ஆ ஆ.
எட்டு அடுக்கு மாளிகையில் ஏத்தி உன்னை வைக்கட்டுமா
மாளிகையில் ஏற்றி வச்ச எட்டடுக்க மாளிகையில் ஏற்றி வச்ச வைக்கட்டுமா?
வைக்கட்டுமா வைக்கட்டுமா வச்சுதான் பார்க்கட்டுமா?
வைக்கட்டுமா வைக்கட்டுமா வச்சுதான் பார்க்கட்டுமா?
ஏத்தட்டுமா ஏத்தட்டுமா ஏத்திதான் பார்க்கட்டுமா?
ஏத்துட்டுமா ஏத்துட்டுமா
ஏற்றி தான் பார்க்கட்டுமா? எங்க ஏத்துறத?
யார் யார் ஏத்துட்டுமா?
எங்க ஏத்துறத?
எங்க ஏத்தட்டா?
எங்க ஏத்துதா? ஏத்துட்டுமா
பார்க்கட்டுமா?
வைக்கட்டுமா வைக்கட்டுமா வைக்கட்டுமா?
சடன் பிரேக் போடட்டுமா? மாலையும் தரி மாலையும் தரித்த
அவளே நான் மாலையும் தருத்த பின்னா
என் மன்னவர்
என் மன்னவன் முகத்தை யானும் சரவு நான்
பின்னமா
பையன் ஏழை படிக்கிறானா?
கண்டதில்லே என் தையரே தோழி கேள.
என் தாயாரே.
உங்க பையன்
வேலையில் விழியில் மாதே
வீட்டா
விளங்கிடும் திரையின் பின்னால் நீ சீரவு போனவென்றே தெரிவிப்பாய் தோழி.
ஓய்,
அவளே, நான் மாலை தரிச்ச முதல் நாளே என் மன்னர் முகத்தை நான் பார்த்ததே இல்லை.
மாலை தரிச்சது
இப்போ நான் புருஷன், நீ என் பொண்டாட்டி, எனக்கு குடிநீர்
மூஞ்சி மூஞ்சி பார்த்ததே இல்ல.
போண்டாட்டி.
ஏமா இல்ல இல்ல மூஞ்சியே பார்க்காம ஏன் புள்ள பெத்துக்கின?
தாம்பூலம்னு வந்து கேட்குறாரு.
ஒரு புள்ள
அது
எப்படி பெத்த
அது எப்படி பெத்துக்கின?
அது வேற விஷயம்.
அதை சொல்லு.
ஆனா ஆனா நான் என்ன என்ன ஜாதி என்ன கோலம் என்ன கோத்திரம்னு தெரியாது.
மூஞ்சே பார்க்கல, ஆம்பியா மூஞ்சி. ஆனா புள்ள மட்டும் எப்படி பெத்துக்கின?
ரைட்டு.
தெரியாம புள்ள பெத்துக்கின.
அதனால இடையில ஒன்று சீலையை திரையை போட்டு அவர் அந்த பக்கம் நின்று நான் இந்த பக்கம் நின்று யாருன்னு கேட்டா நான்
திரை பாவாத்தை.
ஆ சரி, இது வரைக்கும் பார்க்கல.
தாம்பூலம் தருவேன்.
விஸ்வகதி எப்படி பெத்த, யாருக்கு பெத்த அது சொல்லு.
ஆ
அப்படி இருக்கும்போது ஆ
நான் மாலையும் தரித்த பின்னால் மன்னவர் முகத்தை நான்
அடாக்கா வழி பதில் சொல்றான் பாடு.
நான் இதுக்கு முன்னாடியே ஒரு கனவு கண்டேன்.
நாளுமே கண்டேன். என்ன கனவு?
எப்படின்னா,
தோ ரகண்ணா கனவுல குழந்தை போறது போட்டுக்கிட்டு போ. இதோ எல்லாரும் கனவு காணுங்க, குழந்தை
இரு இரு
இரு இரு
பிறப்பான்.
அவரே கனவு என்ன சொல்லிட்டேன்.
இரு. கனவு என்ன கனவு?
சொல்லிட்டு சொல்லிடுமா கனவு நம்ம கண்ட
என்ன கண்ணு சொல்லுமா?
இல்ல உங்களுக்கெல்லாம் தெரியுமே தெரியாதோ?
ஆ
சொல்ல ஐயா,
அது தெரிஞ்சுக்கத்தான் கேட்குறோம் பெரியவர் நீங்க.
கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவு.
அல்லாதது உலகளவு.
எதனா ஒரு விஷயம் இருக்கும்,
சொல்லு இருக்கும்.
சரஸ்வதியே இன்னும் படிச்சுன்னு இருக்கான்.
ஆ
எதனா ஒரு விஷயம் என்ன என்ன அது
தோழி கேட்ட நான் ஏற்கனவே சொன்னேன். என்னன்னு, சுந்தர உலவா என்னன்னு சொல்றேன்னா, பொன்னூறு இரவு தண்ணி
ஆ ஆ
நல்லா கவனினா, ஒரு தவ மஜத்தில் மீதிலடா
ஆ ஆ ஆ ஆ பலே பலே.
பின்னமுட நாமும் இருந்தும் இருவரும் இருக்கும் போதே
வெரி குட், அவ்வளோதான்.
ஏன்னாக்கா பஞ்சத்தில் இருக்கும்போது அசரியர் உருத்த வார்த்தை தான் நீங்க சொன்னீங்க.
ஆ
பின்னமுட ஒரு அதிரி வாக்கு
ம்
பிரியமுட என் செவிக்கு கேக்குதென்றே
ஆ
வனமைய தாய் வீட்டில் வகுமோதம் எது வருமோ அரியலே.
சுந்திரமே என்ன
ஏய், அவன் என்ன சொல்றான்னா,
ஆ சரிம்மா சரிம்மா.
அவன் என்ன சொல்றான்னா, சுந்தரமே நான் என்ன சொல்வேன் ஆதிரி வாக்கு
சுந்திரமே என்ன சொல்லுவே ஆசாரியர் வாக்கு தோழினாயன்
சொல்வேன் ஆதிரி வாக்கு.
தோழினாயன் என்ன சொல்லுவே ஆசாரியர் வாக்கு. எச்சு தம்பி
தோழி,
ஆ சொல்லுமா.
நம்ம இருவரும் பஞ்சனபதியிலே இருக்கும்போது ஒரு அசிரி வாக்கு சொல்லிச்சு.
பஞ்சன்ல பதில உக்காந்துருந்தோம். அசரியர் வாக்கு
மா ரெண்டு பேர் இருக்கும் போதா
ஆ ஆமா
நாங்க
பஞ்சானை மீதில் உங்கள் பக்கத்தில்
பக்கத்திலோ இருந்தோம் அம்மா, பஞ்சான மீதிலுங்க பக்கத்திலோ இருந்தோம் அம்மா,
பஞ்சானை மீதில் உங்கள்
பக்கத்தில இருந்தோம் அம்மா, பஞ்சான மீதுள்ளுங்க பக்கத்தில இருந்தோம் அம்மா, பஞ்சானையாக சொல்ல வகையுள்ள அசரே வாக்கு, பஞ்சானையாக சொல்ல வகையுள்ள அசரே வாக்கு.
பஞ்சானையாக சொன்ன வகையுள்ள எங்கேதாமோ என்னமோ எங்களுக்கு கேட்கலாமா?
கேட்காவோ இல்லை அம்மா,
எங்கேதாமோ என்னமோ எங்களுக்கு
எட்டது கேட்கவில்லை.
தோழி, நீ சொல்வதெல்லாம் கரெக்டு தான்.
அம்மா அப்படி இருக்கட்டும்.
ஆ
பஞ்சானை உங்கள் மீது பக்கத்திலேயே தான் இருக்கிறேன்.
உங்க செவி
சரி,
எப்படி உனக்கு உங்களுக்கு மட்டும் வஞ்சனையாக சொன்னது அந்த அசரீர் வாக்கு
வஞ்சாம ஊசி கொண்டோம்.
அந்த அசிர்வாக்கு எப்படின்னு சொல்லுதான் அதை கேட்டதுல இருந்து என்னமோ இருந்து இருந்து எந்த நூடல் பலரும் தடியே
என்னென்னமா சொல்லுச்சு, என்னென்ன சொல்லுச்சு? ஆ ஆ அது சொல்லுமா. பல என்னமோ
என்னுடன் பதாரோ அது என்னமோ இருந்து இருந்து என்ன நூலால்
என்னமோ இருந்து இருந்து என்னோட பாதாளோ தயோ தோழி நான் என்ன சொல்லுவேன்?
அண்ணன் தம்பி மார்களுக்கு
அவதிகள் நேரும்.
அவதியா வருமடி.
ஆனந்தமே
இசமதா படுகலத்தில் நிசமதா படுகலத்தில் நிகரில்லா வருத்த மாலே.
சேரும். நீயோ திருமணமாகி இருக்க, நீ கனவு கண்டா உன்னுடைய மாமியார் வீட்டுக்கு தான் சேரும்.
ஆமா
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? உன் தம்பிக்கு ஒன்னும் ஆகாதம்மா.
ஆவாதா அடிநாள பாடுகாலத்தில் அந்த நவராத்த மாலை தரும்
ஆ
நாளை படுகாலத்தில் நவரதாபரமோ
மொழி அடி மாலை வருதையுடன்
ஐயோட.
மாலை வாரி படுகளத்தில் மாலை வரிசையோடு வரும் என்று அந்த அசிரி வாக்கு.
அம்மா அப்படியே மாலை வரிசையோடு வந்தா வரட்டும். உன் தாய் வீட்டுக்கு எந்த தீங்கும் நேராது.
எனக்கு என்னன்னா அந்த திசையாண்ட தந்தை கண்டா
உன் கணவன் ஆஹா
எம்பையா அந்த திசையாண்ட தந்தை கண்டா
அது இல்லப்பா,
திகுத வருமோ தோழி.
ஆ அதான்
நான் என்ன சொல்றேன், அண்ணன் தம்பிக்கு அவதி வருதோ இல்லையோ, இதனால நான் கனவு கண்டதுனால திசையாண்ட என் தந்தைக்கு ஏதாவது தீங்கு வருமா?
மாத்தி மாத்தி போவாங்க. அம்மா உன் தந்தைமாருக்கும் தாய்மாருக்கும் எந்த தீங்கும் வராது. அம்மா நீ பொன்னூறு.
பால் கறந்து
ம்
அதில் முகம் பார்த்தான் நன்றாய்
ம்
தேவிய ரூபத்தில் ரூபம் விளங்கிட தெரியும்.
மயலானே கீதா
இப்போதான்
என்ன செய்வேன்?
இப்பதான் அவங்க ரெண்டு
தலையத்தை மாத்தி விட்டான்.
ஆ, பிரிஞ்சு தனியா இருந்துட்டோம் சாமி.
இப்பதான் ரெண்டு பேருக்கு லவ் வந்துக்குது.
இப்ப ரெண்டு இப்ப ரெண்டு பேரும்.
ஆ. தடிய போல
வளையிலே கைகள் ரெண்டும் வளையத்தை அடிகள் போற.
இந்த வளையலிடும் கைகளை தடிய போல.
ஐயா
வளையிலே கைகள் ரெண்டும்.
ஆப்ரானா.